வணக்கம், நான் உங்கள் vetrivel guruji. உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவு வரும். அது வராத இருக்கிறதுக்கு நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து சண்டை சச்சரவு வராது. குடும்பத்தில் ஒத்துமையாக இருப்பீங்க. குடும்பத்தில் எப்படின்னா நல்லா பேசின்னு ஒன்றுன்னு எல்லாம் ஒரு அம்மா அப்பா புள்ள மாமா மச்சான் அக்கா தங்கச்சி எல்லாம் ஒரு குடும்பத்தில் ஒத்துமையாக இருப்பாங்க. ஒரு ஒரு குடும்பத்தில் எல்லாமே அது போல் இருந்து இருக்கிறாங்க, இப்பயும் இருக்கிறாங்க. அது போல் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா பேசின்னு கொண்டு இருப்பாங்க. சின்னதாக சண்டை வரும். சண்டை வந்தோடனே குடும்பத்தில் எல்லாம் பிரிஞ்சிருவாங்க. பிரிஞ்சு ஒரே வீட்டிலே வந்து பேச மாட்டாங்க, கொள்ள மாட்டாங்க. வீட்லேயும் சரியாக சாப்பிட மாட்டாங்க. வெளியில் போயிட்டு ஜாலியாக இருப்பாங்க. வீட்டுக்கு வந்தோடனே பேச மாட்டாங்க, கொள்ள மாட்டாங்க. அவங்க மட்டும் அவங்க ரூமுக்கு போயிட்டு இருப்பாங்க. ஒரே வீட்டில் இருந்துக்கினே எல்லாம் ஒன்றா இருந்துக்கினே. அது போல் வந்து சண்டை சச்சரவு வந்து பேசி பேச்சுவார்த்தை இல்லாத இருக்கிறாங்க இல்லையா? இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சண்டை சச்சரவு வராது. வந்து இருந்தாலும் சண்டை இருந்தாலும் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தாலும் இது வந்து பேசுறதுக்கு வழியை வகுத்து கொடுக்கும். அவங்களுக்குள்ள ஒத்துமை ஆக்கி கொடுக்குற அளவுக்கு இது வந்து இந்த தீபம், நான் சொல்கிற தீபத்தை ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பலனை கொடுக்கும். என்ன பண்ணுறீங்க, போயிட்டு எலுமிச்சம்பழம் விற்கிற கடைக்கு போயிட்டு என்ன பண்ணுறீங்க, நரம்பு பழம் எப்படின்னா ஒரு பழத்தில் ப பழம் எடுத்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து கோடு மாரி வரும். எல்லா பக்கத்தையும் எல்லா டைரெக்ஷன்லேயும் வந்து கோடு மாரி வரும். எப்படின்னா இந்த ருத்ராட்சத்துக்கு கோடு வருது பார்த்தீங்களா, அது போல் வந்து மேலே வந்து நரம்பு மாரி வரும். அது போல் பழம் ஒன்று பார்த்து வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுறீங்க, அதை அப்படியே தரையில் வச்சு நசுக்கணுன்னா நசுக்கிடும். கத்தியால் வெட்டக்கூடாது, இரும்பு போட்டு இரும்பு பொருளெல்லாம் அரியக்கூடாது. நீங்கள் எப்படி வேணாலும் ஐடியா பண்ணி அதை பிச்சு விளக்கு மாரி ரெடி பண்ணி வந்தா திருப்பி சாறு புழிஞ்சிட்டு திருப்பி என்ன பண்ணுறீங்க, வச்சு பஞ்சுத்திரி போகணும் நம்மளுக்கு. அது அதில் போகிறதுக்கு பஞ்சுத்திரி, தேங்காய் எண்ணெய், நெய், இந்த ரெண்டு இது தான் போகணும் நம்மளுக்கு வந்து. அந்த தேங்காய் எண்ணெய் நெய் என்ன பண்ணுறீங்க, க ரெண்டும் ஒன்றா கலந்து திட்டமாக அதில் ஊற்றி என்ன பண்ணுறீங்க, ஏற்றுங்க. விளக்கு ஏற்றுனீங்கன்னா இது எப்போ எப்படி ஏற்றணும்னா, நம்ம ஹால் இருக்குது இல்லையா வீட்டில், ஹாலில் வச்சு ஏற்றலாம். ஹாலில் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா வெளியில் நம்ம வாசப்படி நம்ம உள்ளே வரோம் பார்த்தீங்களா ரெண்டு பக்கமாக, அந்த ரெண்டு பக்கத்துலேயும் வாசப்படி பக்கத்தில் வச்சு ஏற்றலாம். இந்த இது வந்து வச்சு ஏற்றுறது வந்து மூணு நாளைக்கு எரியணும். இந்த விளக்கு ஏற்றுறது தொடர்ந்து எரிஞ்சிக்கினே இருக்க தேவையில்ல. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ கா காலையில் ஏற்றுறீங்களா, அதே போல் மறுநாள் காலையில் ஏற்றணும். தொடர்ந்து மூணு நாளைக்கு தொடர்ந்து ஏற்றணும். இந்த வச்சதுலேயே திரியை மட்டும் மாற்றிக்க வேண்டியதுதான். அந்த எலுமிச்சம்பழம் இது அகல் மாரி வச்சுக்கிறீங்க இல்லையா, அதில் வந்து அது இருக்கலாம். அதில் எண்ணெய் ஊற்றி திரிசில் மட்டும் மாற்றிக்க வேண்டியதான். மாற்றிக்கின்னு என்ன பண்ணுறீங்க, மூணு நாளைக்கு தொடர்ந்து ஏற்றிட்டு அதை தூக்கி போட்டு மறுபடியும் எலுமிச்சம்பழம் வாங்கி வந்து தொடர்ந்து மூணு நாளைக்கு ஏற்றணும். அதே போல் தொடர்ந்து இதை வந்து வாங்கியாந்து வாங்கியாந்து ஒரு மூணு நாளைக்கு தொடர்ந்து எலுமிச்சை பழம் வாங்கியாந்து ஒன்பது நாளைக்கு தொடர்ந்து ஏற்றணும். இதை மூணு தடவை எலுமிச்சை பழம் வாங்கியாரணும். வாங்கியாந்து ஒன்பது தடவை வந்து நம்ம ஏற்றணும். அப்படி ஒன்பது தடவை எலுமிச்சை பழம் வாங்கியாந்து இது எத்தனை நாளைக்கு தொடர்ந்து இதை வந்து மூணு மூணு நாளைக்கு நீங்கள் ஏற்றினே போனீங்கன்னா எல்லா விதமான கஷ்டங்களும் தீர்ந்துடும். உங்கள் குடும்பத்தில் சண்டை சேர்த்துட்டு வந்தாலும் எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துரும் இது. நீங்கள் இது போல் நான் சொன்ன மாதிரி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பாருங்க. நன்றி, வணக்கம்.
Vetrivel Guruji Arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் இரண்டு. தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று இரண்டு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது, எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஐந்து நான்கு ஆறு எட்டு.